இறைவன் ஒவ்வொரு காட்சிகளையும் அத்தாட்சிகளாகவே விவரித்திருக்கிறான். காண்கின்ற ஒவ்வொரு காட்சியும் உண்மைதானா, இப்படியும் நடக்க கூடுமா என்று நினைக்கிற அளவிற்கு காணுகின்ற அத்தனை இடத்திலும், குறிப்பாக இரவின் பொழுதுகளில் காணக்கூடிய அந்த தீயினுடைய கோர தாண்டவம் இப்படியும் எரியுமா என்று உள்ளத்தில் தோன்றுகின்ற அதே நேரத்தில் இத்தனை நாள் இந்த நெருப்பு எங்கே இருந்தது என்ற கேள்வியை நம்மால் தவிர்க்க முடியவில்லை அல்லவா? இதோ கண் முன்னால் மலையை பொசுங்கிக் கொண்டிருக்கும் இந்த தீ இத்தனை நாட்களாய் எங்கே இருந்தது? இதோ கண் முன்னால் கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கின்ற இந்த நெருப்பு யாருடைய கட்டளைக்கு அடிபணிந்து இந்த மலையையும் இத்தனை வீடுகளையும் 10,000த்திற்கும் மேற்பட்ட இல்லங்களையும் எரித்து சாம்பலாக்கி இருக்கின்றது? இதோ கண் முன்னால் நாங்கள் காணக்கூடிய இந்த காட்சியின் நெருப்பு யாருடைய கட்டளைக்கு அடிபணிந்து இத்தனை நாள் அமைதியாக இருந்தது? இந்த நெருப்பு இப்போது யாருடைய கட்டளைக்கு அடிபணிந்து இப்போது கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது என்ற கேள்விக்கு இறைவன் திருக்குர்ஆனில் நிச்சயமாக பதிலை தருகிறான். நிச்சயமாக உம்முடைய இறைவன் விதித்திருக்கும் வேதனை சம்பவிக்கும் என்று இறைவன் திருக்குர்ஆனில் சொன்னானே, கேட்டோமா? விளங்கினோமா? அதனை தடுப்பவர் எவரும் இல்லை என்று இறைவன் சொன்னானே, நாம் அலட்சியப்படுத்தினோமா? சுதாரித்து கொண்டோமா? வானம் துடித்து சுற்றி குமுறும் நாளில் இன்னும் மலைகள் தூள் தூளாகி விடும் போது என்று இறைவன் எச்சரிக்கை செய்தானே, இதோ அந்த எச்சரிக்கையினுடைய ஒரு சிறு துளியின் காட்சி எப்படி இருக்கும் என்பதை இறைவன் நடத்தி காட்டுகிறான் பாருங்கள். இறைவனுடைய அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் செய்திகளை நாம் நிராகரித்து விட்டு கடந்து போகிறோம். பூமியின் ஏதேதோ இடங்களில் ஏதேதோ தடங்களில் இறைவன் அந்த அத்தாட்சிகளை கண் முன்னால் காட்டிக் கொண்டுதான் இருக்கிறான். இன்னும் இறைவன் சொன்னான், சன்மார்க்கத்தை எதிர்த்து அதை பொய்யாக்கி கொண்டிருந்தோருக்கு அந்த நாளில் கேடுதான் என்று இறைவன் சொன்னானே, இவர்கள் சமத்துவத்தை செய்தார்களா? இந்த மக்கள் சமத்துவத்தை விளைவித்தார்களா? இந்த மக்கள் சமத்துவத்திற்காக பாடுபட்டார்களா? அல்லது பலஸ்தீன் மக்களை கொலை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார்களா என்ற கேள்வியையும் நம்மால் தவிர்க்க முடியவில்லை என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய நிதர்சனங்கள் என்ற சத்தியத்தை ஒரு நாளும் நம்மால் மறக்க முடியாதுதானே. திருக்குர்ஆன் என்ற சத்தியத்தின் வழியாக இறைவன் சொன்னான், எவர்கள் பொய்யானவற்றில் மூழ்கி விளையாடி கொண்டிருக்கின்றார்களோ அந்த நாளில் அவர்கள் நரக நெருப்பின் பால் இழுக்கப்படுவோராக இழுக்கப்படுவார்கள். அந்த நாளில் அவர்களுக்கு கூறப்படும், நீங்கள் பொய்யாக்கி கொண்டிருந்த நரக நெருப்பு இதுதான் என்று கூறப்படும். நீங்கள் சூனியத்தை அடைந்தீர்களா? உங்களால் பார்க்க முடியாது, குருடர்களாக ஆகிவிட்டீர்களா என்று இறைவன் திருக்குர்ஆனில் கேட்டானே. இதோ மலை தூள் தூளாகும் அந்த நாள் இதுதான் என்று இறைவன் சொன்ன அந்த காட்சி எப்படி இருக்கும் என்பதற்கு முன்னோட்டமான காட்சிகளாக இறைவன் பூமியின் பல பகுதிகளில் பல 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 நிகழ்வுகளை நிகழ்த்தி காட்டி கொண்டுதான் இருக்கிறான். காற்றை ஏவி விடுகிறான், புயல் வருகிறது. நெருப்பை ஏவி விடுகிறான், காட்டுத்தீ பரவுகிறது. அவன் எதை ஆயுதமாக பயன்படுத்துகிறானோ, எதை ஏவி விடுகிறானோ, அது இந்த பூமியில் தன்னுடைய செயல்பாட்டை நிகழ்த்தித்தான் தீரும். அது மனிதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்காது என்று இறைவன் திருக்குரானில் சொன்ன காட்சிகள் இதோ இங்கு ஒவ்வொரு இடத்திலும், ஒவ்வொரு கண்ணீரிலும், ஒவ்வொரு புகையிலும் அத்தனை நிதர்சனமாக கிடக்கிறது. காசாவினுடைய புகைப்படத்தையும் லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய புகைப்படத்தையும் ஒன்றாக பதிவிட்டு எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் இறைவன் பதில் சொல்லுகிறானோ என்ற கேள்வியை எழுப்புகிறார்களே, நம்மால் இல்லை என்று சொல்லிவிட முடியுமா? இல்லை என்று யாருக்காவது சொல்வதற்கு ஆதாரங்கள் இருக்கிறதா? இன்றைக்கு நாம் எதை விதைக்கிறோமோ 1000 மடங்கு அதிகமாக அதை ஒரு நாள் அடைவோம் என்பதற்கு இறைவன் ஒவ்வொரு இடத்திலும் அத்தாட்சியை தருகின்றான். ஆனாலும் மனிதன் செத்தால் பார்த்து கொள்ளலாம், கபருக்குள் பார்த்து கொள்ளலாம், இறைவனுடைய கருணையை வைத்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று ஆட்டமாடி கொண்டிருக்கிறானோ. இதே பாருங்கள், அந்த மலையை பாருங்கள், எத்தனை கம்பீரமாக உயர்ந்து நின்றது, எத்தனை உயரமாக நின்றது, அதில் ஏறுவதற்கு எத்தனை மணி நேரங்கள் ஆனது, அதில் எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மரங்கள் இருந்தது. எதுவுமே இல்லாமல் உங்கள் கண் முன்னால் சாம்பலாகி கிடக்கிற காட்சியை பாருங்கள். இதை பார்த்தாவது திருந்துங்கள். இறைவன் சொன்ன சத்தியத்தின் வார்த்தைகள் சத்தியமானவை. அதை ஒரு நாள் நடக்கத்தான் போகிறது. அதற்குள்ளாக என்னை நான் மாற்றிக்கொண்டு, என்னை நான் திருத்திக் கொண்டு, நேர்வழியை அடைந்து கொண்டு, சத்தியத்தை விளங்கி கொண்டு, நல்லவனாய் இந்த பூமியில் வாழ்ந்து, நல்ல மக்களுக்கு உதவி செய்து, அநியாயக்காரர்களுக்கு உதவாமல் இருந்து நான் நன்மையை தேடிக்கொள்கிறேன் என்று விளங்கக்கூடிய மனித கூட்டமே, படிப்பினைகளை கேட்டுக்கொள், படிப்பினைகளை பார்த்துக்கொள், படிப்பினைகளை விளங்கிக்கொள். பற்றி எரிகிற ஒவ்வொரு மலையும் அத்தாட்சிதான், பிளந்து போகிற ஒவ்வொரு பூமியும் அத்தாட்சிதான், புயல் என்கிற பெயரில் பெயர்த்து போடப்படுகிற ஒவ்வொரு மரமும் அத்தாட்சிதான். இந்த அத்தாட்சிகளை இன்றைக்கு விளங்கிக் கொள்ளவில்லை என்றால் கபரில் விளங்கும். அப்படி கபரில் உங்களுக்கு விளங்குகிற போது உங்கள் மண்ணறையில் உங்களை காப்பாற்றுவதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். இறைவன் இன்றைக்கு கருணையாளனாக உங்களுக்கு கருணையை பொழிய காத்திருக்கிறான். மனித கூட்டமே, கருணைகொள், படிப்பினைகளை பெற்றுக்கொள், அநியாயக்காரர்களோடு நிற்காதே. எது கிடைப்பதாக இருந்தாலும் சத்தியத்தின் பாதையில் நிலைத்து நின்று, நல்லவர்களோடு சேர்ந்து நின்று, நன்மைக்காக பாடுபட்டு, நன்மையை விதைத்து தீமையை அழித்து இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதனும் படிப்பினைகளை பெற்றுக்கொள்ளத்தான் இந்த காடுகள் எரிகிறதோ. எங்கள் இறைவனே, நீ எங்களை பாவங்களை மன்னிப்பாயாக. ஆமீன்.